இந்த காணொளியில் பஞ்சபட்சி ராஜவசியம் பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பஞ்சபட்சி வசியம் தெரியும், ராஜவசியம் தெரியும். அது என்ன பஞ்சபட்சி ராஜவசியம்? பொதுவாக அவரவர் பட்சி எது என்று அறிந்து அந்த பட்சியை மட்டும்தான் வசியம் செய்வது வழக்கமான ஒன்று. அதற்கு மாறாக ஐந்து பட்சிகளையும் வசியம் செய்து கொள்வதுதான் பஞ்சபட்சி ராஜவசியம். உலகிலுள்ள மக்கள் அனைவரும் ஐந்து பட்சிகளில் அடங்கி விடுவார்கள். நட்சத்திரம் தெரிந்தவர்களாக இருந்தால் நட்சத்திர பட்சி அறிந்து அவரவர் பட்சியை கண்டுபிடித்து கொள்ளலாம். நட்சத்திரம் தெரியாதவர்கள் பெயரின் முதல் எழுத்தை கொண்டு எந்த பட்சிக்கு உரியவர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். ஆக உலகில் பிறந்த அனைவருமே ஐந்து பட்சிகளில் ஏதாவது ஒரு பட்சியில் பிறந்திருப்பார்கள். அதனால்தான் அவரவர் பட்சியை மட்டுமல்லாது ஐந்து பட்சிகளையும் வசி வசியம் செய்து கொள்ள வேண்டும். ஒரே மந்திரத்தில் ஐந்து பட்சிகளையும் சித்தி செய்து கொள்ளலாம். இதற்கான மந்திரத்தை நான் கொடுத்துள்ளேன். இந்த மந்திரம் என்னுடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை முதல் அத்தியாயம் புத்தகத்தில் நான் கொடுத்த மந்திரமாகும். அதே மாதிரி ஐந்து பட்சிகளுக்கும் ஒரே எந்திரம் உள்ளது. பஞ்சபூத கருவைப் போலவே பஞ்சபட்சி கருவும் சைவத்தில் உள்ளது. இதற்கான மூலிகை பிளஸ் கருவுடன் வேறு சில அருட்பொருட்கள் சேர்ந்த வசிய குளிகையுடன் கூடிய ஒரு தாயத்து. அதிகமாக மந்திரம் ஜபிக்காமல் சூட்சுமத்தில் சித்தி செய்து கொள்ளும் வழிகளை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த பஞ்சபட்சி வசிய குளிகை தாயத்து உங்களிடம் இருந்தால் ஐந்து பட்சிக்காரர்களும் உங்களுடன் நட்பாக இருப்பார்கள். ராஜவசியத்தில் இது ஒரு எளிய வழியாகும். இதற்கான மந்திரமும் மிகவும் எளிமையானது. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஒரு ஜபம் செய்ய முடியும். ஐந்து பட்சிக்காரர்களும் உங்களுக்கு நட்பானால் எதிரிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். இத்தகைய அரிய வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் பஞ்ச் பஞ்சபட்சி ராஜவசியம் என்று டைப் செய்து எனக்கு மெசேஜ் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.